ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
முதலமைச்சர்கள் இதற்கு ஆதரவாக இருக்கிறார்கள். அதே போல புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரையில புதுச்சேரி மாநிலத்தில் மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்துகிறோம் என்று அள்ளி தெளித்த கோலத்தை போல கல்வித்துறையிலோ மற்ற துறைகளிலும் இந்திய இந்தியை திணிக்கின்ற வேலையை இந்த அரசு செய்து வருகிறது. இதை நாங்கள் எதிர்த்தோம். இன்னும் வருங்காலங்களில் நாங்கள் கண்டிப்பாக மும்மொழி கொள்கையை தூக்கி எறிந்துவிட்டு இருமொழி கொள்கையை ஆதரித்து புதுச்சேரி மாநிலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கள் ஆட்சி வந்தால் அந்த அதை நடைமுறைப்படுத்துவோம். எங்களுக்கு தமிழ் முதன்மொழி, தாய்மொழி, இணைப்பு மொழியானது ஆங்கிலம். ஆனால் வட மாநிலங்களில் தென் மாநில மொழிகள் எந்த காலத்திலும் படிக்க படிக்க மாட்டார்கள். அவர்களுக்கு வட மாநிலங்களுக்கு சென்றால் தமிழோ மலையாளமோ தெலுங்கோ கன்னடமோ படிக்கிற பள்ளிகள் அங்கே இல்லை. இதிலிருந்து மிக தெள்ள தெளிவாக இந்த மொழியை வைத்து, மொழி பிரச்சனையை முன்வைத்து மும்மொழி கொள்கை என்ற போர்வையில இந்தியை திணிக்கின்ற வேலையை மோடி அரசாங்கம் செய்து வருகிறது. இதை நாங்கள் முழுமையாக எதிர்ப்போம். இந்த மொழிப்போர் என்பது மிகப்பெரிய போராட்டமாக வெடிக்கும். இப்பொழுது மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கைலாசநாதன் அவர்கள் துறை வாரியாக அதிகாரிகளை அழைத்து கூட்டம் போடுகிறார். நேற்றைய தினம் கூட ஆதிதிராவிட நலத்துறை அதிகாரிகளை அழைத்து பேசி அவர்களிடம் துணைநிலை ஆளுநர் அவர்கள் சிறப்பு கூறு நிதியை நூறு சதவீதம் செலவு செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறார். துணைநிலை ஆளுநருக்கு அதிகாரத்தில், மாநில நிர்வாகத்தினுடைய அதிகாரத்தில் எந்த அளவிற்கு செயல்பட வேண்டும் என்ற ஒரு வரையறையை சென்னை உயர்நீதிமன்ற மேல்முறையீட்டிலே நாங்கள் தாக்கல் செய்த வழக்கிலே தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது.
துணைநிலை ஆளுநருக்கு தனிப்பட்ட எந்த அதிகாரமும் கிடையாது என்று கூறப்பட்டுள்ளது. இதிலிருந்து மிக தெள்ள தெளிவாக துணைநிலை ஆளுநர் முதலமைச்சருடைய பரிந்துரைகளை, சட்டமன்றத்தினுடைய பரிந்துரைகளை, அமைச்சரவையில் எடுக்கும் பரிந்துரைகளை அவர் பரிசீலனை செய்து ஒப்புதல் அளிக்க வேண்டுமே தவிர நேரடியாக நிர்வாகத்தில் தலையிடக்கூடாது. ஆனால் இப்பொழுது படிப்படியாக நிர்வாகத்தை துணைநிலை ஆளுநர் கையில் எடுத்துக்கொண்டார். அவர் அதிகாரிகளுக்கு நேரடியாக உத்தரவிடுகிறார். இதைத்தான் கிரண்பேடி அம்மையார் அவர்கள் துணைநிலை ஆளுநராக இருந்தபொழுது புதுச்சேரி மாநிலத்தில் தொடர்ந்து அவருக்கு நிர்வாகத்தில் நேரடியாக தலையிடுவதற்கு அதிகாரம் இல்லை என்று நான் போராட்டம் நடத்தினேன். தெருவில் இறங்கி போராட்டம் நடத்தினோம். காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆட்சியில எங்களுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அதற்கு பிறகு நீதிமன்றத்தில் உத்தரவு பெற்றோம். ஆனால் அதே முறை இப்பொழுது கிரண்பேடி அம்மையாருடைய நிலையை திரு கைலாசநாதன் அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார். இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு உள்ள உரிமையை பறிப்பதாகும். யார் ஆட்சியில் இருந்தாலும் சரி, எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி, துணைநிலை ஆளுநர் அவருடைய எல்லைக்குள் செயல்பட வேண்டும். அவர் அதிகாரிகளை அழைத்து பேசுவதற்கு உரிமை உண்டு, முதலமைச்சரையும் அமைச்சர்களையும் அழைத்து பேசுவதற்கு உரிமை உண்டு. ஆனால் தன்னுடைய கருத்துக்களை அவர் சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சருக்கு கடிதமாக எழுதி அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அறிவுறுத்த வேண்டுமே தவிர நேரடியாக துணைநிலை ஆளுநர் அதிகாரிகளுக்கு உத்தரவிடுவதற்கு அதிகாரம் கிடையாது. ஏனென்றால் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மேல்முறையீட்டிலே எங்களுக்கு எங்களுக்கு அளித்த தீர்ப்பின் அடிப்படையிலே நிர்வாகத்தை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுதான் நடத்த வேண்டும். துணைநிலை ஆளுநருக்கு தனிப்பட்ட அதிகாரம் எதுவும் கிடையாது. அமைச்சரவை எடுக்கும் முடிவுக்கு துணைநிலை ஆளுநர் ஒப்புதல் அளிக்க வேண்டும். கருத்து ஏற்பா வேறுபாடு ஏற்பட்டால் அதை உள்துறை அமைச்சருக்கு அனுப்ப வேண்டும். இதுதான் வந்து விதி. ஆனால் இப்பொழுது நடக்கின்ற போட்டி அரசாங்கம், முதலமைச்சர் ரங்கசாமி அரசாங்கம் நடக்கிறது, துணைநிலை ஆளுநர் ஒரு தனி அரசாங்கத்தை நடத்துகிறார்.
முதலமைச்சருடைய முதலமைச்சருடைய ஒப்புதல் இல்லாமலேயே, முதலமைச்சருக்கு தெரியாமலேயே துணைநிலை ஆளுநர் அவர்கள் உத்தரவு போடுகிறார். இது ஜனநாயகத்தில் ஏற்கக்கூடியதல்ல. சென்னை உயர்நீதிமன்ற மேல்முறையீட்டு தீர்ப்புக்கு இது எதிரானது. அது மட்டுமல்ல, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, ஜனநாயகத்திற்கு எதிரானது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர்களையும் முதலமைச்சரையும் துணைநிலை ஆளுநர் புறந்தள்ளுகிறார், உதாசீனப்படுத்துகிறார். ஆனால் முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய நாற்காலியை காப்பாற்றிக் கொள்வதற்காக முதலமைச்சர் என்ற போர்வையிலே இந்த அமைச்சர்களும் வாய்மூடி மௌனியாக இருந்து ஒரு டம்மி அரசாங்கம் புதுச்சேரி மாநிலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் மூன்று மாதத்துக்கு ஒரு முறை துறைகளுடைய கூட்டங்களில் பேசும் பொழுதெல்லாம் அதிகாரிகள் ஒத்துழைப்பதில்லை, எங்களுடைய திட்டங்களை அவர்கள் செயல்படுத்துவதில்லை என்று குறை கூறுகிறார். முதலமைச்சர் அவர்கள் நிர்வாகம் நடத்த திறமை இல்லாதவரா? அவர் அதிகாரிகளை குறை சொல்வதற்கு காரணம் என்ன? அதிகாரிகளுடைய பதவி உயர்வாக இருக்கட்டும், அதாவது புதிய புதிய பணியாளர்களை நியமனம் செய்வதாக இருக்கட்டும், அதற்கு தேவையான நிதியை ஒதுக்கி விதிமுறைகளுக்கு உட்பட்டு முதலமைச்சரோ அமைச்சர் பெருமக்களோ கோப்புகளை அனுப்பினால் அதிகாரிகள் கையெழுத்திடுவார்கள். விதிகளை மீறி முதலமைச்சர் எங்களுடைய எனக்கு ஒப்புதல் அளிக்கவில்லை, அதிகாரிகள் ஒப்புதல் தரவில்லை என்று அதிகாரிகளை குறை கூறி தப்பிக்க நினைக்கிறார். இது ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் உங்களுடைய நிர்வாக நிர்வாகத்தை நடத்துகின்ற நீங்கள் அவருடைய தலைமையில் இருக்கிறீர்கள். நீங்கள் அதிகாரிகளை குறை சொல்வது முதலமைச்சர் தன்னையே குறை சொல்வதற்காக அர்த்தம், அமைச்சர்கள் தங்களையே குறை சொல்வதற்காக அர்த்தம். அப்படி என்றால் உங்களுக்கு ஆள திறமை இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது. புதுச்சேரி இப்பொழுது ஒரு போராட்ட களமாக மாறியிருக்கு. எல்லா துறைகளிலும் பணியாளர்கள் போராட்டம் செய்கிறார்கள். மின்சாரத்துறையில் பதவி உயர்வு கோரி மின்சாரத்துறையை முற்றுகையிடுகிறார்கள் மின்சாரத்துறை பொறுப்பாளர்கள். மருத்துவத்துறையில் காலியான இடங்களை நிரப்ப வேண்டும் என்று மருத்துவத்துறை பணியாளர்கள் போராட்டம் நடத்துகிறார்கள். மருத்துவத்துறையில் வாரிசுதாரர்கள் எங்களுக்கு இடம் காலியாக இருந்தாலும் எங்களுக்கு தகுதி இருந்தோ எங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கவில்லை என்று போராட்டம் நடத்துகிறார்கள். பொதுப்பணித்துறை தொழிலாளிகள் எங்களை பதவி நீக்கம் செய்து விட்டீர்கள், எங்களுக்கு பதவி தர வேண்டும் என்று போராட்டம் நடத்துகிறார்கள்.
ரொட்டி பால் ஊழியர்கள் முதலமைச்சர் அறிவித்து இரண்டு வருடம் ஆகிறது. அதாவது பத்தாயிரம் ரூபாயிலிருந்து அவர்களுக்கு மாத சம்பளம் பதினெட்டாயிரமாக உயர்த்தி இப்பொழுது ஒன்றரை வருடம் ஆகிறது. ஆனால் இதுவரை இதை நடைமுறைப்படுத்தவில்லை. அவர்கள் தெருவிலே இறங்கி போராடுகிறார்கள். இப்படி எல்லா துறையிலும், பொதுப்பணித்துறையாக இருந்தாலும் சரி, மின்சாரத்துறையாக இருந்தாலும் சரி, மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, சமூக நலத்துறையாக இருந்தாலும் சரி, தொழிலாளிகள் இறங்கி போராடுகிறார்கள். இதை பற்றி முதலமைச்சரோ அமைச்சர்களோ கவலைப்படுவதில்லை. சம்பந்தப்பட்டவர்களை அழைத்து பேசுவதில்லை, அவருடைய குறைகளை கேட்பதில்லை, அதற்கு நிவர்த்தி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை. எங்கள் ஆட்சி காலத்தில் அந்த தொழிலாளர்கள் போராட்டம் நடத்தினால் அவர்களை அழைத்து பேசி அதற்கு தீர்வு காண்டோம். ஆனால் இப்பொழுது அந்த அரசு ஊழியர்களுடைய தொழிலாளிகளுடைய நியாயமான கோரிக்கைகளை கூட இந்த ஆட்சியாளர்கள் செவி சாய்ப்பதில்லை. இதிலிருந்து இந்த ஆட்சி இந்த ஆட்சி மக்களை புறக்கணிக்கிற ஆட்சி, அரசு ஊழியர்களை புறக்கணிக்கிற ஆட்சி, மக்களை பற்றி கவலைப்படாத ஆட்சி என்பது தெளிவாக தெரிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது மரியாதைக்குரிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் என்ஆர் காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை சமர்ப்பித்தார். அந்த தேர்தல் அறிக்கையில பல அம்சங்களை குறிப்பிட்டிருந்தார். இரண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து இரண்டாயிரத்தி பதினாறு வரை பல பொதுத்துறை நிறுவனங்களுக்கு திரு ரங்கசாமி அவர்கள் மூடு விழா நடத்தினார். ரோடியர் மில்லை மூடியது திரு ரங்கசாமி முதலமைச்சராக இருந்த நேரம். சுதேசி மில் அந்த காலத்திலே மூடப்பட்டது, பாரதி மில் மூடப்பட்டது, கூட்டுறவு சர்க்கரை ஆலை மூடப்பட்டது, கூட்டுறவு பஞ்சாலை திருபுவனை பஞ்சாலை மூடப்பட்டது, கூட்டுறவு நிறுவனங்கள் மூடப்பட்டன, கூட்டுறவு சர்க்கரை ஆலை மூடப்பட்டது. அது மட்டுமல்லாமல் பாப்ஸ்கோ மூடப்பட்டது, பேசிக் மூடப்பட்டது. இந்த தொழிலாளிகள் குறிப்பாக பணிபுரிகின்ற ரேஷன் கடைகள் பணிபுரிகின்ற அந்த ரேஷன் கடைகளும் மூடப்பட்டது. ஆனால் இப்பொழுது முதலமைச்சர் அவர்கள் அவருடைய தேர்தல் அறிக்கையில மூடப்பட்ட அனைத்து மில்களும் திறக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் அறிக்கை, என்ஆர் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை, அதுல மூடப்பட்ட மூன்று நூற்பாலைகளும் திறக்கப்படும். அதே போல இந்த கூட்டுறவு நிறுவனங்கள் எல்லாம் திறந்து அந்த தொழிலாளருக்கு பணி அமர்த்தப்படுவார்கள் என்று தேர்தல் அறிக்கையை குறிப்பிட்டார். நான்கு ஆண்டு காலம் ஆகிவிட்டது.
இப்பொழுது ஒரு அறிவிப்பு வெளியிடுகிறார். தனியார் பங்களிப்போடு நான்கு ஆண்டுகள் கழித்து, நான்கு ஆண்டுகள் தூங்கிவிட்டு இப்பொழுது அறிவிப்பு வெளியிடுகிறார். நாங்கள் ரோடியர் பஞ்சாலை, சுதேசி பஞ்சாலை, பாரதி பஞ்சாலை, திருபுவனை ஸ்பின்னிங் மில், அதே போல இந்த லிங்காரெட்டிப்பாளையம் சர்க்கரை ஆலை, இது போன்ற தொழிற்சாலைகளுக்கு தனியார் பங்களிப்போடு நாங்கள் அதை திறந்து நடத்தப் போகிறோம் என்று இப்பொழுது கூறுகிறார். நான்கு வருடம் கழித்து கூறுகிறார். இதிலிருந்து இவர்கள் வாக்குறுதியை தவிர வேறொன்றும் கொடுப்பதில்லை. இன்னும் இவருடைய ஆட்சி ஆறு மாதம் தான் இருக்குது. ஒரு வருஷம் சொல்றாங்க, ஆறு மாதத்தோடு இவர்கள் கதை முடிஞ்சிடும். இந்த ஆறு மாதத்தில் உங்களால் திறக்க முடியுமா? தனியார் பங்களிப்போடு என்று கூறுகிறீர்களே, அதற்கு என்ன ஏதாவது விதிமுறை ஏதாவது வகுத்திருக்கிறீர்களா? அதற்கான திட்டம் ஏதாவது இருக்கிறதா? மேடைகளுக்கு செல்லும் பொழுது முதலமைச்சர் வாக்குறுதிகளை வாக்கி வாரி வழங்குவதோடு சரி, அதை பற்றி கவலைப்படுவதில்லை. நடக்கிறதா இல்லையா என்பதை பற்றி கவலைப்படுவதில்லை. இப்படிப்பட்ட மக்களை ஏமாற்றுகின்ற பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு ஆட்சி நம்முடைய மாநிலத்தில் நடந்து வருகிறது. ஒரு ஒரு புறம் ஆளுநர் அதிகாரம் செலுத்துகிறார், இன்னொரு புறம் முதலமைச்சர் அமைச்சர்களும் அதை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள்.